நல்லா அலை அடிக்கிற ஒரு கடலுக்கு அலையில போய் காகிதத்தை போடக்கூடாது. ஏன்னா போட்டு அது திருப்பி வராது. அது போடுறதுக்கு முன்னாடியே யோசிக்கணும். இது எதுக்கு எக்ஸாம்பிள் சொல்றேன் அப்படின்னா, ஒரு உறவு உங்களை தேடி நாடி உங்களையே சுத்தி சுத்தி வருதுன்னா அவங்களுக்கு பேச வேற வேலை ஆளே இல்லை அப்படின்னு சொல்லி அர்த்தம் இல்லைங்க. அப்படி வரக்கூடிய உறவுகளை அலட்சியப்படுத்தி மனசை காயப்படுத்தி அவங்கள விட்டு அவங்களே உங்களை விட்டு விலகி போற மாதிரி பண்ணுவீங்க. பண்ணிக்கிட்டு திருப்பி அகைன் அந்த உறவு வரணும் அப்படின்னு சொல்லி நீங்க யோசித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வரவே வராது. உண்மையா அன்பா இருக்கிற உறவுகளை மிஸ் பண்ணிடாதீங்க. விட்டுட்டீங்கன்னா திருப்பி அந்த உறவு உங்ககிட்ட வந்து ஒட்டிக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கிறது முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லுவேன். சரியா? உண்மையா நேசிக்கிற உறவுகளுக்கு மதிப்பு கொடுங்க. அவங்க வேதனை, அவங்க மனசு, அவங்களுக்கும் ஒரு மனசு இருக்குன்னு புரிஞ்சுக்குங்க. எதுக்கெடுத்தாலும் அலட்சியப்படுத்தும் போது கொஞ்ச நாள் பார்த்துட்டு அதே உங்களை விட்டு விலகி போன பிறகு அந்த உறவு திருப்பி வரணும்னு சொல்லி நீங்க ஆசைப்பட்ட வர வராதுங்க. அதனால தான் சொல்றேன்.